Netrikan தியான நிறுவனர் குருகோவிந்தர் அவர்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு குருவின் விசுவாசமும் குருவின் சமுதாய சேவையும் என்ற தலைப்பில் சீடர்களுக்கு ஒரு கட்டுரை. குருவின் விசுவாசமும் சமுதாய சேவையும் ஆன்மீகப் பாதையில் ஓர் ஒளிவிளக்கு. ஆன்மீகப் பாதையில் முன்னேறத் துடிக்கும் ஒவ்வொரு சீடனுக்கும் குருவின் மீது அசைக்க முடியாத விசுவாசமும், குருவின் வழியில் சமுதாயத்திற்குச் செய்யும் சேவையுமே ஒளிவிளக்காகும். இது Netrikan தியான நிறுவனர் குருகோவிந்தர் அவர்களின் போதனைகளின் சாரமாகும். குருவின் விசுவாசம் ஆன்மீகப் பயணத்தின் அஸ்திவாரம். குரு என்பவர் ஆன்மீகப் பாதையில் நம்மை வழிநடத்தும் வழிகாட்டி. அவர் அளிக்கும் ஞானமும் போதனைகளும் நம் வாழ்வை மேம்படுத்தும் சக்தி கொண்டவை. குருவின் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பது ஆன்மீகப் பயணத்தின் அஸ்திவாரமாக அமைகிறது. குருவின் அறிவு, அனுபவம் மற்றும் திறன்களின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். குருவின் வார்த்தைகளில் சந்தேகம் கொள்ளாமல் அவற்றை முழுமையாக பின்பற்ற வேண்டும். குருவின் மீது விசுவாசம் வைப்பது மன அமைதியையும் ஆன்மீக வளர்ச்சியையும் அளிக்கிறது. குருவின் வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது சரியான பாதையில் பயணிக்க உதவுகிறது. குருவின் வழியில் சமுதாய சேவை ஆன்மீகத்தின் வெளிப்பாடு. ஆன்மீகத்தில் சமுதாய சேவை என்பது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் நாம் நம்முடைய ஆன்மீகத்தை வளர்த்துக் கொள்ள முடியும். குருவின் வழியில் சமுதாய சேவை செய்வது பிறருக்கு உதவுவதற்கும் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகும். சமுதாய சேவை என்பது அன்பு, கருணை மற்றும் இரக்கத்தின் வெளிப்பாடாகும். சமுதாய சேவை என்பது நமது சுயநலமற்ற தன்மையை வெளிப்படுத்துகிறது. இது ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியம். சமுதாய சேவை என்பது நமது கடமைகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு வழியாகும். இது ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுகிறது. குருவின் வழியில் சமுதாய சேவை செய்வது என்பது குருவின் அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதோடு, சமுதாயத்திற்கு பயனுள்ள வகையில் பங்களிப்பதையும் குறிக்கிறது. குருவின் விசுவாசமும் சமுதாய சேவையும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான வழிகள். குருவின் வழிகாட்டுதலின்படி வாழ்வதும் சமுதாய சேவை செய்வதுமே ஆன்மீக முன்னேற்றத்திற்கான சிறந்த வழிகள். குருவின் வழிகாட்டுதலின்படி வாழும்போது மனதில் அமைதியும் தெளிவும் உண்டாகிறது. சமுதாய சேவை செய்வதன் மூலம் பிறரின் தேவைகளை புரிந்து கொண்டு இரக்கத்துடன் செயல்பட முடியும். குருவின் விசுவாசம் மற்றும் சமுதாய சேவை இரண்டும் ஒன்றிணைந்து ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுகின்றன. குருவின் விசுவாசம் ஆன்மீக பாதையில் உறுதியையும், சமுதாய சேவை பிறர் மீது அன்பையும் வளர்க்கிறது. குருவின் வழிகாட்டுதலின்படி வாழ்ந்து சமுதாய சேவை செய்வதன் மூலம் நாம் நம்முடைய ஆன்மீகத்தை வளர்த்துக் கொள்ள முடியும். குருவின் வழிகாட்டுதலின்படி சமுதாய சேவை செய்வதன் மூலம் நாம் நம்முடைய ஆன்மீக பாதையில் முன்னேற முடியும். குருவின் வழியில் சமுதாய சேவை செய்வது ஆன்மீக பயணத்தில் ஓர் உன்னதமான அங்கமாகும். குருவின் போதனைகளை உண்மையாக கடைபிடித்து சமுதாயத்திற்கு நம்மால் முடிந்த நன்மைகளை செய்யும்போது நமது ஆன்மீக வளர்ச்சி தானாகவே அதிகரிக்கும். குரு கோவிந்தர் அவர்களின் போதனைகளை பின்பற்றி குருவின் மீது அசைக்க முடியாத விசுவாசத்துடன் சமுதாயத்திற்கு நம்மால் இயன்ற சேவைகளை செய்து ஆன்மீக பாதையில் முன்னேறுவோம்.